ஒரு தன்னை தலித் என்று அறிவித்துக் கொள்வதிலும், தலித் வகமை அப்படின்றது சொல்றதுலையும், தலித் அப்படின்றது பேசுறதுலையுமே ஒரு சில சிக்கல்கள் இருந்தாலும் நம்ம இன்னைக்கு வந்து ரொம்ப ப்ரொக்ரெசிவாக முன்னாடி வந்துட்டு இருக்கோம். இதுவே நிறைய பேருக்கு பிரச்சனையா இருக்கு. இவனுங்க எதுக்கு இது வந்து தனியாக பேசுறானுங்க, தனித்து பண்றானுங்க, அது பண்றானுங்க, இது பண்றானுங்க, தனியாக நிற்க கூடாதுன்றானுங்க எலெக்ஷன்ல. எனக்கு புரியவே இல்லை, ஏன் தனித்த குரல் இருக்கக்கூடாது? இத்தனை ஆண்டுகளும் அப்புறம் என்ன பண்ணீங்க? எப்படி பிஜேபி உள்ள வந்தது தமிழ்நாட்டுக்கு? யார் மூலமா உள்ள வந்தது? நானா உள்ள விட்டேன்? ஒரு சேரியில கூட இன்னும் உன்னால நுழையவே முடியலையே. சேரியில் இருக்கிறவங்க எல்லாருமே அடிப்படையில் பிஜேபிக்கு எதிராக இருக்கிறானே. எத்தனை ஓட்டு பிஜேபிக்கு சேரியில் விழுந்திருக்கும்? பொது சமூகத்தில் தானே இது இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அந்த பொது சமூகத்தை சீர்படுத்த வேண்டியது யாரோட பொறுப்பு? அப்போ நீங்கள் உங்களுடைய வேலை திட்டம் ஏன் இவ்வளவு பேக்வேர்டா இருக்கிறீங்கன்னு நீங்க யோசிங்கன்னு சொல்றேன். அதை புரிஞ்சுக்கோங்க, அதை மாற்ற முயற்சி கொள்ளுங்கள். தயவு செய்து திருப்பவும் சொல்றேன், சேரிகளை சரி பண்றதுக்காக நீங்க முயற்சிக்கவே வேணாம். சேரி ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. சேரி அடிப்படையில் இந்த ஜாதியத்துக்கு எதிராக இருக்கு, இந்த சனாதனத்திற்கு எதிராக இருக்கு. அடிப்படையில் உங்களை பார்த்து பார்த்து தான் நாங்களே கெட்டு போறோம். இதுதான் பெரிய பிரச்சனையே, உண்மை. இதுதான் அம்பேத்கர் சொல்றாரு, போல செய்தல் சொல்றாரு. அதிகாரத்துக்கு எதிராக ஒரு அதிகாரத்தை நிறுவுறது அம்பேத்கர் இதை தான் சொல்றாரு, கொஸ்டின் பண்றாரு. அவன் ஜாதியை போற்றுகிறான், அதனால தலித்துகள் என்ன பண்றான், அவன் பேசுறான். இப்ப அவன் தான் அதான் சொல்றான், குடிப்பெருமை பேசுங்க அப்படின்றான். டேய் குடிப்பெருமை பேசுங்கடா, ஏன்னா அவங்க பேசுறானுங்களே, அதனால நம்மளும் பேசிக்கணும். ஸோ இது நாங்க ரொம்ப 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 புரட்சியாளர் அம்பேத்கரை நம்புகிறோம். அவரை நம்பியதால் ஒரு வெளிச்சத்தோடு இருக்கிறோம். அந்த வெளிச்சம் நிச்சயமாக சாதியத்துக்கு ஆதரவாகவோ மதத்துக்கு ஆதரவாகவோ எங்களை இட்டு செல்லாது. எல்லா சேரிகளும் அதுக்கான விழிப்புணர்வு வேலை செய்ய எங்கள் கிட்ட ஆட்கள் இருக்கிறார்கள். நாங்கள் அதற்காக தான் வேலை செய்து கொண்டே இருக்கிறோம், ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு சேரிலும். ஸோ சேரியில் இருக்கிறவங்களை பத்தி நீங்க கவலைப்படுறதை கொஞ்சம் விட்டு ஊர் தெருவை பற்றி கவலைப்படுங்கள். நான் சொல்றேன், அவ்வளவுதான், சிம்பிள். எங்களோட லாங்குவேஜை நாங்கள் தனித்து நிற்பதை நீங்க தனியா நிற்கிறீங்க, உங்களுக்கு தனித்த மொழி தேவையில்லை, வாங்க எல்லாரும் ஒன்று சேரலாம் ஒன்று சேரலாம்னு சொல்றதை நிறுத்திட்டு முதல்ல பொதுவை சரி செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள்.